Hello friends, welcome to Banu's kitchen recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான பீன்ஸ் பருப்பு உசிலி செய்கிறத பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். பீன்ஸ் நானூறு கிராம், கடலைப்பருப்பு ஐந்து டீஸ்பூன். கடலைப்பருப்பை மூணு வாட்டி கழுவி மூணு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊறின கடலைப்பருப்பை தண்ணி வடிகாட்டி மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. காய்ந்த மிளகாய் நாலு, ஜீரகம் அரை ஸ்பூன். இது மூணு பொருளையும் சேர்த்து அரைச்சிருங்க. அரைச்ச பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இட்லி பிளேட்டில் எண்ணெயை தடவி நம்ம அரைச்சி வச்ச விழுதை இட்லி பிளேட்டில் ஃபில் பண்ணிவிடுங்க. இட்லி குக்கரில் அஞ்சு நிமிஷம் வேக வச்சுருங்க. வெந்த பிறகு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. ஆறின பிறகு மிக்சியில் பல்ஸ் மோடில் ஓட்டி வச்சுக்கோங்க. இது இப்படி இருக்கட்டும். பீன்ஸ் ரெண்டு முனையும் கட் பண்ணி நாரை எடுத்துகிட்டு பீன்ஸ் பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ண பீன்ஸை கழுவி நல்லா தண்ணி வடிகாட்டி வச்சுக்கோங்க. இது இப்படி இருக்கட்டும். பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு அரை டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் ஒன்று, கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிஞ்ச பிறகு பீன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பீன்ஸை வேக வைங்க. பீன்ஸ் வெந்த பிறகு நம்ம மிக்சியில் அரைச்சதை ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் பீன்ஸோடு வதக்குங்க. ரெண்டு பத்தை தேங்காய் திருவுனதை ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். இது ஒரு செகண்ட் கிளறிட்டு பீன்ஸ் பருப்பு உசிலிக்கு ஹைலைட்டான ஒரு பொருள் இதுதான். தேங்காய் எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணி ஒரு கிளறு கிளறுங்க. தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறதால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கூடும். டேஸ்டியான பீன்ஸ் பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எங்கள் சேனலில் இருக்கிற எல்லா ரெசிபியும் தொடர்ந்து பாருங்கள். இது போல் அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.